சங்கீதம் 122வது அதிகாரம் முதலாவது வசனத்துல அவர் சொல்லுகிறார், கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள். நான் இதை வாசிக்கிறேன், கர்த்தருடைய வீட்டுக்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்ன போது, ஹல்லேலூயா, கரங்களை தட்டி சொல்லலாம், கர்த்தருடைய வீட்டுக்கு போவோம் வாருங்கள், கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள், கர்த்தருடைய சபைக்கு போவோம் வாருங்கள் என்று அவர்கள் எனக்கு சொன்ன போது நான் மகிழ்ச்சியாயிருந்தேன். ஹல்லேலூயா, நான் மகிழ்ச்சியாயிருந்தேன். காரணம், இது அப்பாவின் வீடு. நான் அப்பாவை பார்க்க போறேன், நான் ஆண்டவரை பார்க்க போறேன், என்னை தேற்றுகிறவரை பார்க்க போறேன், என்னை நேசிக்கிறவரை பார்க்க போறேன், என்னை விடுதலை ஆக்கினவரை பார்க்க போறேன், இந்த உலகத்தில் என்னை ரட்சிக்கிறவரை பார்க்க போகிறேன், அவரை ஆராதிக்க போகிறேன், அவரை துதிக்க போகிறேன், அவருடைய சமூகத்தில் நான் பலன் பெற்றுக்கொள்ள போகிறேன், அவருடைய சமூகத்தில் நான் காத்திருக்க போகிறேன், அவருடைய சமூகத்தில் வார்த்தையை பெற்றுக்கொள்ள போகிறேன். அதனால அவங்க எனக்கு வாப்பா சர்ச்சுக்கு போலாம், வாப்பா அப்பா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொன்ன உடனே நான் உம்முன்னு இருந்தேன், நான் கம்முன்னு இருந்தேன், நான் உருன்னு இருந்தேன். சர்ச்சுக்கு போலான்னு நான் இன்னும் கொஞ்சம் கம்மலிய போட்டு அப்படியே படுத்து, இன்னும் கொஞ்ச நேரம் விட்டு போலாம், கர்த்தருடைய வீட்டுக்கு போவோம், கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் என்று அவர்கள் எனக்கு சொன்ன போது நான் குதித்து எழும்பி சந்தோஷத்தோடு வாங்க போலாம், ஹல்லேலூயா, ஆண்டவர் சமூகத்துக்கு ஓடி போலாம் வாங்க. இன்னைக்கு சீக்கிரம் வர்றதே பெரிய பாடு, எழுந்திருக்கிறது பெரிய பாடு, எழுப்புறது பெரிய பாடு. பாறாங்கல்ல கூட அப்படியே கடப்பாறை போட்டு எழுப்பிடலாம். ஆனா நம்ம ஆளுங்க ஞாயிற்றுக்கிழமை தூங்குறத எழுப்பிறக்கவே முடியாது. ஃபெவி குயிக் போட்டு ஒட்ட வச்ச மாதிரி அப்படியே அந்த பெட்டில் அப்படியே ஒட்டிக்குவாங்க. கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம், இதெல்லாம் நடக்கிற காரியம் கிடையாது. அவர் தான் 2 சர்வீஸ் வச்சிருக்கிறாரே, எதனா ஒரு சர்வீஸ்க்கு போகலாம். இங்கே லேட்டாக போனால் அப்படி போயிடலாம். ஆனால் அதுக்கும் லேட்டாக தான் வருவோம். அங்கே லேட்டாக வந்தால் இங்கே முடிஞ்சிடும். சரி, லேட் ஆயிடுச்சு, 11 மணி ஆயிடுச்சு, இன்னும் அரை மணி நேரத்துக்கு எதுக்கு போகிறது? ஆன்லைனில் தான் அவர் நடத்துகிறாரே, ஆன்லைனில் போயிடலாம், ஆன்லைனில் பார்த்துக்கலாம். இது கர்த்தரின் சபை அப்படின்னா என்ன அர்த்தம்? கர்த்தரின் வீட்டுக்கு போகிறோன்னு அர்த்தம். அப்போ எவ்வளவு சந்தோஷம் எனக்குள்ளாக இருக்கணும். அதனால தான் நான் எழுதினேன், அவர் சமூகம் என் சந்தோஷம், அவர் ஆலயம் என் ஆனந்தம், அவர் பாதமே என்னுடைய ஆறுதல். ஹல்லேலூயா. அவர் பாதம் என்னுடைய ஆறுதல், அவருடைய பிரசன்னமே என்னுடைய பேரின்பம். அப்படி நினைக்கிறவங்க தான் ஆலயத்துக்கு உற்சாகமா சந்தோஷமா ஓடி வருவாங்க. ஹல்லேலூயா சொல்லலாமா? இது கர்த்தரின் சபை என்றால் இது கர்த்தரின் வீடாயிருக்கிறது. மறந்துடாதீங்க.